திண்டுக்கல்லில் திடீர் தீ விபத்து. Dindigul Aarthi theatre road O M R Patti Aarthi grand plaza அருகில் மாவரைக்கும் தனியாருக்கு சொந்தமான மில்லில் மின்கசிவு காரணமாக திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் மற்றும் வாகனங்கள் அதிகமாக பயணிக்கக்கூடிய இப்பகுதியில் தீப்பற்றியதில் மாவரைக்கும் இயந்திரம் மற்றும் இதர பொருட்கள் எரிந்து நாசமாயின. இந்நிலையில் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கடும் போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பரபரப்பாக காணப்பட்டது.
ஏய், இங்கிட்டு வாடா வேலு நீ.
தெரியல, உள்ள ஆள் யாரும் இல்லை, உட்காந்துருக்காங்க. ஈபி ஏதோ ஆயிடுச்சா இல்லை என்னன்னு தெரியல. மாவு மாவு ஃபயர் சர்வீஸ் வரணும். அவங்க பசங்க.
மொத தண்ணி அடிங்கப்பா. இப்பதான்.
ஆமாம், மாவு மில், மாவு மில், ஆ மாவு மில்லு கேட்டு சொல்கிறேன் இரு. ஆ ஓனர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். கேஸ் சிலிண்டர் வேறு இருக்கான் பார்த்து.
அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.